நீங்கள் தண்ணி எங்ககிட்ட கழிவு நீரை கொடுங்கள், நாங்கள் சுத்தம் செய்து கொண்டோம் என்று ஒரு ப்ராமிஸ் பண்ணி அரசாங்கம் அங்க வர சொல்லிச்சு. ஆனா குமாரண்ணன் சொல்ல மாதிரி எங்களுடைய முன்னோரெல்லாம் அவரெல்லாம் நம்மெல்லாம் விவசாயத்திலிருந்து வந்தவர்கள். கவர்மெண்ட் சொன்னா உண்மைன்னு நினைச்சுக்கிறோம். கவர்மெண்ட் சொன்னா அதையும் எழுதி கையெழுத்து வாங்கி வச்சாதான் உண்மையாகுங்கிற அறிவு அன்னைக்கு இல்லை. 2000ல ஒரு 10 பேர் ஃபேக்டரி கட்ட ஆரம்பிச்சு பாதி வழியில அது டாசிட்ல இருந்து சிப்காட்டாக மாறுகிறது. எக்ஸுங்கிற அரசாங்கத்திலிருந்து ஒய்ங்கிற அரசாங்கத்துக்கு மாறுகிறது. உடனே அந்த, ஏன்னா அந்த கட்சி பேரெல்லாம் சொல்ல வரல நான், அந்த மாறினோடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டிட்டு இருக்கிற 10 பேர்கிட்ட எங்களுக்கெல்லாம் சிப்காட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நீங்கள் தான் ட்ரீட் பண்ணணும்னு விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டாக செய்வேன் என்று சொல்லி எங்களை உள்ள கூப்பிட்டது அப்புறம் எங்கள் தலையிலேயே விட்டுட்டாங்க. 2000லிருந்து 2007 வரைக்கும் ட்ரீட் அண்ட் டிஸ்சார்ஜ், நீங்கள் சாயக்கழிவு நீரை சுத்தம் செய்து அதில் இருக்கிற கலர்லாம் எடுத்துட்டு வெளியே விட்டுறலாம்னு தான் அன்னைக்கு இருந்த சட்டத்திட்டம். திடீர்னு 2007 வந்து ஹைகோர்ட்டில் வந்து இனிமேல் அப்படி இல்லை, நீங்கள் வந்து எல்லாம் பூஜ்ய கழிவு நீர், என்ன தண்ணி எடுக்கிறீங்களோ சுத்தம் பண்ணி வெளியே ஒரு சொட்டு தண்ணீர் போகக்கூடாது அப்படின்னாங்க. இது என்னன்னா, இது தமிழ்நாட்டில் வேற எங்காவது இருக்குதுன்னா இல்லை, இந்தியாவில் வேற எங்காவது இருக்குதுனால இல்லை, உலகத்திலேயே அன்னைக்கு எங்கேயும் இல்லை, ஆனால் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இது நம்ம ஒரு பலருக்கும் பல தொழில்கள் நாம செய்யறோம். ஒரு நூற்பாலை ஆகட்டும் அல்லது ஒரு நெசவு தொழில் ஆகட்டும், நமக்கு தெரியாட்டி பக்கத்து கிராமத்துல போய் கத்துக்கலாம், அல்லது பக்கத்து மாவட்டத்துல பக்கத்து மாநிலத்துல போய் கத்துக்கலாம், பக்கத்து நாட்டிலேயாவது போய் காப்பி அடிச்சுட்டு வரலாம். இது அப்படி இல்லை, உலகத்துல எங்குமே இல்லாத ஒன்றை 2007 திடீர்னு செய்ய சொன்னது. படிப்படியாக அவர்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம், ஏன்னா சட்டம் மாறிக்கொண்டே இருந்தது, திடீர் திடீர்னு இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதை செய்யுங்க நாங்க அதனுடைய முழுமை 2018 தான் முடிஞ்சது. சரிங்களா? இன்றைய நிலைமை என்ன அப்படின்னா, இன்று அது 2018-19 இருந்து ஒரு முழுமை பெற்ற ஒரு டெக்னாலஜியாக தொழில்நுட்பமாக இருக்கின்றது. இன்று நீங்க யாரு வந்து பார்த்தாலும் அந்த 3.5 கோடி லிட்டர் ஒரு சொட்டு தண்ணி கூட எங்கேயும் வெளியே போறதில்லை. நாங்கள் சாய சலவை ஆலைகளில் என்ன தண்ணீர் கழிவு நீர் உற்பத்தி செய்கின்றோமோ அந்த மொத்த தண்ணீரையும் எடுத்து சுத்தம் செய்து திடக்கழிவாக மாற்றிவிட்டு தண்ணீரை நல்ல தண்ணீரை திருப்பி எடுத்து திருப்பி ஃபேக்டரியிலே யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ தண்ணீரின் தேவையும் 90% குறைந்து விட்டது. நாம சுற்றுச்சூழலை பாதுகாத்தும் இந்த தொழிலை வந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய பயணம். பயணம் பார்த்தீங்கன்னா சாதாரண பயணம் இல்லை. அது நான் சொன்ன மாதிரி சினிமாங்க, நான் வந்து 2005-06 ஃபேக்டரி ஆரம்பிக்கும் போது இது எங்கேயுமே இல்லாத தொழில்நுட்பம் அப்படின்னு வந்தோடனே என்ன நினைச்சேன்னா, ஒரு கம்பெனிக்காரங்கிட்ட 5 வருஷம் நீ பொறுப்புப்பா, நீ மிஷின் போட்டுக்கோ, நீ ஏன் என் சாய கழிவு நீரை சுத்தம் பண்ணிடணும், நான் 5 வருஷத்துக்கு உனக்கு பணம் தர மாட்டேன், வட்டியோட பணம் தர்றேன், ஆனால் 5 வருஷம் நீ ஓட்டணும், அப்பதான் நம்ம ஒழுங்கா மிஷின் போடுவான்னு சொன்னேன். சரின்னு வந்து ஆர்டர் எல்லாம் எடுத்துட்டான். நம்ம அப்புறம் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு கெஞ்சி கேட்டோம்னா பணம் கொடுத்துருவோம்னா 6 மாசத்துல பாதி பணத்தை எப்படியும் என்கிட்ட கெஞ்சி வாங்கிட்டு 6 மாசம் கழிச்சு சொன்னா, சார் என்னால் முடியவே முடியல சார், என்னை கான்ட்ராக்ட் விட்டு கேன்சல் பண்ணிருங்கன்னு ஓடி போயிட்டான். ஏன்னா அன்னைக்கு டெக்னாலஜியே இல்லை. இன்னைக்கு காலையில திருப்பூர்ல குமாரண்ணன் பேசினார், கிட்டத்தட்ட 420 கோடி வந்து திருப்பூருக்கு மத்திய அரசும் மாநில அரசும் கொடுத்தது. ஆனா பெருந்துறை சிப்காட்டுக்கு ஒரு ரூபாய் கூட மத்திய அரசிடம் இருந்தும் வாங்காமல் மாநில அரசிடம் இருந்தும் வாங்காமல் சொந்த காசுல இந்த டெக்னாலஜியை நாங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு படிநிலையாக நாம் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்பி போவோம், அவன் முடியாதுமா. ஏன்னா இந்த இன்னைக்கு ஆர்வங்கிறத எல்லாரும் வீட்டுல வச்சுட்டோம், எல்லாருமே ஆர்வம் பண்ணி தண்ணி குடிக்கிறோம். ஆனா 2007 ஆர்வம் அப்படிங்கிறது ஒரு கடல் நீர், உப்பு நீரை நல்ல நீராக மாற்றுவதற்கோ அல்லது நல்லா இருக்கிற தண்ணியை அல்ட்ரா பியூர் வாட்டர் என்பார்கள், ரொம்ப நல்ல தண்ணியா மாத்துறதுக்கு மட்டும்தான் இருந்ததை ஒழிய சாயக்கழிவு நீருக்கு ஆர்ஓ பண்ணணுங்கிறது எங்கேயுமே இல்லை. அவன் ஆர்ஓ மெம்பரேனை எங்கிட்ட வித்துட்டு போயிடுவான், ஆனால் அது ஓடாது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போனோம்னா சரி சார் மெம்பரேனை வேற ஏதாவது மாற்றி தரோம். இப்படி ஒவ்வொன்றும் எங்களுடைய கவர்மெண்ட் காசு ஒரு ரூபா கூட வாங்காமல் கிட்டத்தட்ட பல நூறு கோடி செலவில் இந்த 40 பேர் இந்த டெக்னாலஜியை வந்து வளர்த்தி இன்னைக்கு யார் வேணாலும் வந்து பார்க்கலாம் என்ற நிலைமையில் ஒரு 10 வருட பயணம். இதெல்லாம் ஏன் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொத்தம் 3 விஷயங்களுக்காக நான் இதை பேசுறேன். ஒன்று, காலையில ஸ்ரீனிவாசன் அண்ணா பேசினார், நீங்க வெறும் ஒரு குப்பையை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் அப்படி போட்டோம்னா அதனுடைய ஒரு பிரச்சனை 2 ஆகி 2 4 ஆகி 6 அப்படியே பெருசாகிற மாதிரி இந்த ஜவுளி தொழிலை விட்டு யாரும் வெளியே போக முடியாது. ஏன்னா இந்த ஜவுளி தொழிலை பற்றியும் ஒரு வார்த்தைகள் நீங்க தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு இந்தியாவில் விவசாயத்துக்கு அடுத்ததாக அதிக பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தொழில் இந்த ஜவுளி தொழில். ஸோ அதனால ஜவுளி தொழில் இல்லாமல், ஏன்னா சில பேர் நம்ம சில ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு வந்துட்டாங்க, நம்ம யாரும் படிக்கவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வெறும் மாடு மேய்ச்சிட்டு விவசாயம் பண்ணிட்டு நாட்டை வளர்த்துடலாம்ங்கிற சொல்ற கோஷ்டியெல்லாம் நிறையா இருக்குது. அதனால அப்படியெல்லாம் வளர்த்த முடியாது. இன்னைக்கு இதுக்கு அடுத்தது விவசாயத்துக்கு அடுத்தது அதிகப்படியான வேலை வாய்ப்பு, அதுவும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, அதுவும் படிக்காதவர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரே தொழில் ஜவுளி தொழில். அதனால ஜவுளி தொழிலை நம்பி இந்தியா இருக்கின்றது. அந்த ஜவுளி தொழிலில் ஒரு முக்கியமான அங்கம் என்னன்னா சாய சலவை. நீங்க எல்லாரும் ட்ரெஸ் போட்டிருக்கிறீங்க, யாராவது பருத்தி பழுப்பு கலர்ல மஞ்சள், வெள்ளை கலர்ல பருத்தி இருக்காது, பருத்தி மஞ்சள் கலர்ல பழுப்பா இருக்கும். யாராவது அந்த பழுப்பு அப்படியே பருத்தியை நெஞ்சிட்டு வந்து போட்டிருக்கீங்களா? இல்ல. ஒன்னா சாய சலவை பண்ணிருக்கிறீங்க, சலவையும் கழிவு நீர் வரும். எல்லாரும் கழுத்துல கட்சி துண்டு போட்டிருக்கிறீங்க, அந்த கலர் எங்கிருந்து வரும்? கரெக்டுங்களா? ஸோ அதனால நாம இந்த தொழிலை விட்டு போக முடியாது. ஆனா ஒவ்வொருத்தரும் என்ன யோசிக்க வேண்டும் என்றால், நீங்க வாங்கின துணியில் இருக்குல்ல, அந்த துணியை செஞ்சவன் இந்த சாயக்கழிவு நீரை ஒழுங்கா ட்ரீட் பண்ணானா இல்லையா அப்படின்னு பார்க்கறக்கான வாய்ப்பு ஐரோப்பிய நாடுகள் அதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் அதற்கு உண்டான ஒரு படிநிலையை நாம் இன்னும் எடுக்கவில்லை. அதனால இந்த சுற்றுச்சூழல் அணிக்கு ஒரு லாங் டேர்ம் விஷனாக நான் வைக்கக்கூடியது என்னவென்றால், எப்படி இன்னைக்கு ஐரோப்பாவில் இன்னைக்கு காலையிலோட சொல்லிட்டு இருந்தாங்க, 2030 நீங்க ஒரு ஷர்ட் எடுக்கிறீங்க, ஒரு டிஷர்ட் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணா பஞ்சு யாருகிட்ட இருந்து வாங்கினோம், எங்க வந்து அதை நிட் பண்ணாங்க, எந்த ஸ்பின்னிங்க்கு போச்சு, யார் டை பண்ணா, யார் வெட்டி தைச்சாங்கிற வரைக்கும் தெரிய வேண்டும் என்று அவர்களுடைய ஆணை. 2030க்கு மேல அப்படிதான் நீங்க வந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும். அப்பதான் அவன் சாய சலவை பண்ண ஃபேக்டரி சரியான ஃபேக்டரியான்னு செக் பண்ண முடியும். ஆனா இந்தியாவில் அப்படி இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம எப்படி ஒரு பிளாஸ்டிக் குப்பை மாதிரியோ அதுதான் ட்ரெஸ். எவ்ரிடே நாம ஒரு துணியை யூஸ் பண்றோம், அந்த துணியை போடணும்னா அது ஏதோ ஒரு இடத்துல சாய கழிவு நீர் அல்லது சலவை கழிவு நீர் வந்திருக்கும். அந்த நீரை யாராவது சுத்தம் பண்ணாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இது ஏன் முக்கியம் அப்படின்னா, எங்களுடைய பெருந்துறை சிப்காட்டையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இது எங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக சொல்ல, சுற்றுச்சூழலை காப்பாற்றிக்கிறதுக்காக. பெருந்துறை சிப்காட்டுக்கும் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், மற்ற ஊரெல்லாம் வந்து நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர்கள். அந்த இடத்துல யார் வேணாலும் நான் வந்து பூஜ்ய கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யறேன், அதை செய்யறேன்னு ஈஸியா சொல்ல முடியும். ஏன்னா இப்ப எங்களை மாதிரி ஆட்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இந்த சரியா பண்ற கம்பெனி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா இந்த ஆர்டர்லாம் எங்க போகும்? சரியா இல்லாதவங்க தான் போகும். இன்னைக்கு ஒரு 10 லட்சம் லிட்டர் வெளியே விடுறவங்க நாளைக்கு 20 லட்சம் லிட்டர் இன்னும் வெளியிட்டு சுற்றுச்சூழலை வந்து இன்னும் மோசமாக்கும். ஸோ அதனால நன்றாக ஒரு சுற்றுச்சூழலை கெடுக்காமல் செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை பாதுகாக்க வேண்டியதுடைய முக்கியத்துவம் என்னன்னா, அப்படி இல்லைன்னா அந்த பக்கம் போச்சுனாவே சுற்றுச்சூழல் முழுசா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு எங்க பெருந்துறையில பாத்தீங்கன்னா 63,000 டன் வெறும் திடக்கழிவு உப்பு மட்டும் வச்சிருக்கிறோம். இதுவே இங்க இருக்கிற மூர்த்திக்கு தெரியும். நான் ஊர் பேர் சொல்ல, ஒரு ஊர்ல அவர் ஆர்டிஐல போட்டு கேட்கிறார், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சாய தொழிற்சாலைகள்ல எவ்வளவு உப்பு வச்சிருக்குன்னு கேட்டா அவருக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அங்க எதுவுமே பண்ணலன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் மேட்டர். இது சாதாரணமாக அனைவரும் செய்யக்கூடியதா அப்படின்னா கிடையாது. இது ஒவ்வொன்றும் அந்த சாயக்கழிவு நீரை ட்ரீட் பண்றதுக்கு ஒரு லிட்டர் ட்ரீட் பண்றதுக்கு எவ்வளவு கரண்ட் ஆகும், எவ்வளவு நீராவி ஆகும், இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீங்க அவங்கள போய் சரி பண்ண முடியும். அப்படி தெரியாமல் நீங்கள் அவர்களை சரி செய்யாமல் உங்கள் நீர்நிலைகளை நீங்கள் பாதுகாக்க முடியாது. நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, நாங்கள் செய்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். திருடனுக்கு பாம்பின் கால் பாம்பு அறிகிற மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி என்ன தப்பு பண்ணுவான் அப்படிங்கிறது எங்களுக்கு உங்களை விட தெரியும். அதனால் நாங்கள் உங்களோடு கைகோர்த்து செய்ய நடக்க தயார். எங்களுடைய அனுபவங்களை நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அணியுடைய நிர்வாகியாக இருந்தாலும் எங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எடுத்து சென்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் சரியாக செய்கின்றார்களா இல்லையா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு ரெடி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான், அதுவும் எங்க அசோசியேஷன் ஒரு வித்தியாசமான அசோசியேஷன். 2012ல இருந்து நாங்க என்ன கேட்கிறோம்னா, எங்களை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் எங்களை வந்து கவனிக்கணும், நாங்க சரியா பண்றோமான்னு. 2012ல ஒரு ரிவர்ஸ்ல நாங்க ஒரு லெட்டர் கொடுக்குறோம். என்ன லெட்டர் கொடுக்குறோம் தெரியுங்களா? நீங்கள் எங்களை கவனிப்பது சரியில்லை, நீங்க மாசத்துக்கு ஒருக்கா 3 மாசத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்தாலாம் கண்டுபிடிக்க முடியாது நாங்க பண்ற தப்ப. ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸ் வந்துருச்சு, இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஐஓடின்னு. ஒவ்வொரு நிமிடமும் நான் எவ்வளவு தண்ணி எடுக்கிறேன், அது எவ்வளவு டை மிஷினுக்கு போகுது, எவ்வளவு எஃப்ளூயண்டா கழிவு நீரா மாறுது, அதுல எவ்வளவு வெளியே எடுத்தேன், எவ்வளவு கரண்ட் செலவாச்சு, நீங்க என்கிட்ட ஒவ்வொரு நிமிஷமும் ரெக்கார்டு பண்ணினீங்கன்னா தான் நான் கரெக்டா பண்றேனா இல்லையான்னு தெரியும். பவானி, காயம்பட்டி, நாமக்கல்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னா, உங்க குடிநீரே அங்கிருந்து தான் வருது. NTDCL வாட்டரே வந்து பவானியிலிருந்து எடுத்துதான், பவானி காவேரியிலிருந்து எடுத்துட்டு வந்து தான் திருப்பூருக்கு வருது. இந்த பெல்ட்ல காவேரியில யாருக்கு தப்பு பண்ணாலும் நேரா நம்ம திருச்சி தஞ்சாவூர் நெல்லுக்கு வயலுக்கு போச்சுன்னா அந்த சாப்பாடு தான் நமக்கு திருப்பி வருது. ஸோ அதனால வந்து நம்ம ஊர்ல நல்லா இருக்குதுன்னு நினைச்சு பிரயோஜனம் இல்லை, நம்மளை தாண்டி கொஞ்சம் விரிவான இது. அதனாலதான் இந்த மாநில அளவில் நீங்கள் இருக்கிற இதுல அண்ணன் கூப்பிட்டோடனே நாங்க கண்டிப்பா வர்றோம்னு சொன்னதுக்கு காரணமே, நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் சரியாக இருக்கின்றனவா என்றன தொழிலும் நல்லா இருக்க வேண்டும், அதே நேரம் தொழிற்சாலைகள் சுற்றுச்சூழலை பாதிக்காதவாறு இருக்க வேண்டும். இதை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கையில் எடுத்து செய்ய வேண்டும். இது வந்து சாதாரண நம்ம மேட்டர்ல நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் அறிவியல் கலந்தது, எல்லாரும் செய்ய முடியாது. அதற்குண்டான அனைத்து வகையான உதவிகளையும் செய்ய நாங்கள் தயார் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க பிடிச்சிக்குவாங்க யாரோ.